ராம்ரியா அப்படிங்கிறவங்க வந்து சொல்லியிருந்தீங்க, தென்னை மரத்துக்கு உங்கள் அப்பா வந்து எருக்கந்தழை வந்து போட்டு மிதிச்சு விடுவார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. உண்மைதாங்க. ஆனால் இன்றைக்கி எங்கெங்கே அவ்வளோ எருக்கந்தழை கிடைக்குது? எங்கெங்கே போகிறது அவ்வளோ எருக்கந்தழைக்கு? ஒரு மரத்துக்கு பத்து கிலோ எருக்கந்தழை போடலாம், வெட்டியும் போடலாம். போட்டு அப்படி மிதிச்சு விடணுங்கிறது இல்லை, வெட்டி தூள் பண்ணி கொடுவாளில் சின்ன சின்னதாக கத்திரியிலையோ கொடுவாள்லையோ நறுக்கி சுற்றி போட்டு அப்படியே கொத்தி விட்டாலும் வந்து பலன் கொடுத்துரும். ஆனால் இப்போ பாருங்கள், எருக்கந்தழை எங்கேயுமே கிடைக்கிறதில்ல. அதனால் ஒரு கிலோ எருக்கந்தழை கிடைச்சா கூட அது ஒரு பத்து மரத்துக்கு யூஸ் பண்ணலாங்கிற விதத்தில் ஒரு கிலோ எருக்கந்தழை செடியோடு அப்படியே வெட்டிக்கிட்டு வந்து சின்ன சின்னதாக நறுக்கி போட்டு ஒரு பானையிலையோ ஒரு ட்ரம்முலேயோ ஏதோ ஒன்று பீத்ததாக ஏதாவது இருக்குதோ அதில் பத்து லிட்ரு தண்ணி ஊற்றி ஒரு கிலோ ஒரு லிட்ரு வந்து கோமியம் அதில் ஊற்றி விட்டுட்டு பத்து நாள் அப்படியே வச்சுட்டு அதை வந்து ரெண்டு ரெண்டு லிட்டர் அல்லது மூணு மூணு லிட்டர் ஒவ்வொரு மரத்துக்கு ஊற்றுனீங்கன்னா அது வந்து நல்லா நல்லா பெனிஃபிட்டாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. இது வந்துங்க ஒவ்வொரு மரத்தில் வந்து பூ மாதிரி உறிஞ்சி வந்துடும், ஒவ்வொரு மரத்தில் உறிஞ்சி வராது, டைட்டாக பிடிச்சிட்டு நிற்கும். இதை கண்டபடி பிடிச்சிட்டு வெட்டி கொடுவாளில் வெட்டி இழுத்தோம் அப்படின்னா மரம் டேமேஜ் ஆகிடும். ஃபஸ்ட்டு வந்து தெரியாது, உறிஞ்சிட்டு வந்துடும். மரத்தோட மேல் தோல் வந்து உறிஞ்சி இழுத்துக்கிட்டு வந்துடும். அப்புறம் பார்த்திங்கன்னா வயசாக வயசாக அப்படியே பூஞ்சை கட்டி அது வந்து மரம் டேமேஜ் ஆக ஆரம்பிச்சிடும். அந்த இடத்துல ஓட்டை விழுந்த மாதிரி பூஞ்சை கட்டின மாதிரி உள்ளே போக ஆரம்பிச்சிடும் மரம். அதனால் இதை இருக்க அப்படியே விட்டுட்டாலும் அவன் அது கொஞ்ச நாளில் கழித்து கீழே விழுந்துடும். கண்டிப்பாக இது உழுவாது, இதெல்லாம் பிரித்து தான் ஆகணும். அது மரம் ஏறிங்கிட்ட சொல்லி பிரிக்கணும், அந்த மாதிரி தான் பண்ணணும். நம்ம இஷ்டத்துக்கு கண்டபடி பிடிச்சி இழுத்தோம்னா அது அது வந்து டேமேஜ் ஆகிடும். அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா சங்கும் காய் பிடிக்கக்கூடாதுங்க. இப்போ பாருங்கள், இதில் வந்து ஐம்பது அறுபது சங்கு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இது அப்படியே காய் பிடிச்சிது அப்படின்னா அப்படியே இளநீ ஆகி இளநியில் வந்து வெயிட் தாங்காது. ஒரு இளநீ கிட்டத்தட்ட ரெண்டு கிலோ வரும். ரெண்டு கிலோ நான் சொல்கிறது கம்மி கணக்கு. அந்த ரெண்டு கிலோ வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஐம்பது இளநீ பிடிச்சதுன்னா நூறு கிலோலாம் அந்த பாலை வந்து தாங்காது, அப்படியே பிச்சிட்டு பிச்சிட்டு விழுந்துருதுங்க. உயர உயர மரத்துலலாம் பார்த்திங்கன்னா அப்படி அப்படியே பிச்சிட்டு பிச்சிட்டு கீழே விழுந்துருது. நிறையா காய் பிடிக்கிற இளநீ வந்து தாங்கிறதில்ல மரம். அதனால் பாதி சங்கு கொட்டுறது ஒன்றும் தப்பு கிடையாது. பாதி சங்கு கொட்டிட்டோம், பாதி சங்கு காய் பிடிச்சாவே போதும். அப்போ தான் காய் உருண்டு பெ பெருசாக வரும். நெருக்கமாக காய் பிடிச்சதுன்னா காய் சின்ன சின்னதாக ஆகி போயிடுது. ரெண்டாவது கொலை வந்து அப்படியே பிச்சிக்கிட்டு கீழே விழுந்துருது, மரத்தில் இருக்கிறதில்ல. அதனால் இப்படி இருக்கிறதும் ஒன்றும் தப்பு கிடையாது. சுற்றி விட்டு அந்த தண்ணியை வந்து சுற்றி விட்டு நீங்கள் ஊற்றி விட்டிங்கன்னா போதும், அது வந்து நல்லா பெனிஃபிட் கொடுக்கும். சங்கு வந்து பாதி கொட்டுதுன்னா நீங்கள் விட்டுருங்க, மேற்கொண்டு அதுக்கு எதுவும் பண்ணாதீங்க. பாதி கொட்டணும், கண்டிப்பாக பாதி கொட்டினா தான் அந்த கொலையில் நீங்கள் தேங்காயோ இளநியோ போ இது பண்ண முடியும். இல்லைனாலும் எதுவும் பண்ண முடியாது. கொலையில் இளநீ இல்லை அப்படியே பிச்சுக்கிட்டு குப்புன்னு கொட்டி போயிடும். எங்களுதெல்லாம் நிறையா கொலை கொட்டி போயிடுங்க, பெரிய ராவடியாக இருக்கும். அப்போ.